வணக்கம். manikavasagar முற்பிறவி முக்தியடைந்த ஸ்தலம். சிவபெருமானின் சொந்த ஊர். இந்த மண்ணை மிதித்தாலே முக்தி. பல ரகசியங்களை கொண்ட திரு உத்தரகோசமங்கை மங்களநாதர் சுவாமி திருக்கோவில் வரலாறு.
ராவணன் மண்டோதரிக்கு இந்த ஊரில் கல்யாணம் நடந்தது. ராவணேஸ்வரனுக்கும் மண்டோதரிக்கும் இந்த ஊரில் கல்யாணம் நடந்தது. இந்த 3000 வருடங்களுக்கு முன்னாடியே உள்ள மரம் ஸ்தல விருட்சம் இது வந்து பத்ரின்னு பேர். பத்ரினா இழந்த மரம். 3000 வருஷங்களுக்கு உலகத்திலேயே இந்த கோயிலில் மட்டும்தான் சிவபெருமான் வந்து 1000 ரிஷிகளுக்கு காட்சி கொடுத்தது, வேற எங்கேயுமே கிடையாது. 1000 ரிஷிமார், அதாவது மதுரையில் 63 திருவிளையாடலையும் பண்ணுறார். 63 திருவிளையாடலை பண்ணி பாண்டிய நாட்டுக்கு தலைநகரமாக இருக்கக்கூடிய மதுரை அப்படின்னு சொல்லி மீனாட்சியை கல்யாணம் பண்ணுறார். கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரி தூங்குறதுக்கு மட்டும் உத்தரகோசம் வைக்கிறார். ஏன்னா உத்தரகோசமங்கை தான் அவர் பர்மனெண்ட்டாக இருக்கிற இடம். ஏன்னா இது கோயிலில் வந்து நவக்கிரகமே கிடையாது. நவக்கிரகங்கள்னா முன்னாடி தோன்றிய ஸ்தலம். உத்தரகோசமங்கையும் திருவாரூரும் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தலம் இந்த லோகத்தில். எப்போ இந்த ரெண்டு கோயில் தான் ரொம்ப பழமை, எப்போ வந்ததுன்னே யாருக்குமே தெரியாது. manikavasagar பாடல் பெற்ற ஸ்தலம், manikavasagar முன்பிறவி முக்தி அடைஞ்ச ஸ்தலம் இதுதான். மரகத பட்ச நடராஜர். இந்த அம்பாள் வந்து மங்களேஸ்வரி. இந்த அம்பாள் தாமரை பீடம் 9 அடி உயரமுடைய அம்பாள். சதுர்புஜம்னா 4 கை. 4 கையில் வந்து எல்லா அம்பாளுக்கும் ஒரு கையில் வந்து தாமரை இருக்கும், ஒரு கையில் வந்து குங்குமம் கிண்ணம் இருக்கும், இன்னொரு கையில் வந்து அஸ்தஜம் இருக்கும், பூ இருக்கும். இந்த அம்பாள் கையில் ஒரு கையில் வந்து ருத்ராட்ச மாலை. ஏன்னா சிவபெருமானும் தன் குருவாக ஏற்று பூஜை பண்ண ஸ்தலம் இது. சிவபெருமான் தன் குருவாக ஏற்று பூஜை பண்ணி 7ஆம் திருநாள் அன்னைக்கு சித்திரை மாதம் திருவிழா, 7ஆம் திருநாளைக்கு ஊசியில தபஸ் பண்ணி சுவாமிக்கு காட்சி கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறார். முதல்ல மீனாட்சி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வரம் கேட்டனால மதுரையில் முதல்ல கல்யாணம், சாயந்தரம் இங்கே கல்யாணம். அங்கே உத்தரட்டாதி, இங்கே அஸ்தம். வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் ஓப்பன் பண்ணி அபிஷேகம் பண்ணுற maragatha natarajar, அது உலகத்திலே கிடையாது. மரகத பச்சை ஃபுல் ஸ்டாச்சுமே எம்ரால்டு தான், க்ரீன் தான். இயர்லி ஒன்ஸ், அதாவது வருஷத்தில் ஒரு டைம் மட்டும்தான் ஓப்பன் பண்ணி அபிஷேகம் பண்ணுறது. மற்ற நாள்லாம் வந்து சந்தன காப்பு சாத்தியே இருக்கும். சந்தனத்தில் மறைபொருளாக இருக்கார். மறைனா வேதம், மறைபொருளாக இருந்து காட்சி. ஆர்துரா மார்கழி திருவாதிரை நட்சத்திரம் ஒரு 15 லட்சம் பேர் இருப்பாங்க இன்னைக்கு தரிசனம் பண்ணுறது. 3 நாள், வருஷத்துல ஒரு நாள் தான் கேட்டே ஓப்பன். அந்த கேட் ஓப்பன் பண்ணி மரகத பட்சையாக அன்னைக்கு தான் பார்க்கவே முடியும். சிவபெருமானுக்கு எப்படி சொந்த ஊர் இதோ, நடராஜ பெருமான் முதல்ல தாண்டவமானது இங்கே தான். இப்போ ஒரு சபையில வந்து ஒரு விஷயம் பண்ண போறோம் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்த ஒரு விஷயம் பண்ணாலும் முன்கூட்டியே அதை நம்ம செஞ்சு பார்ப்போம்ல. அதே மாதிரி சுவாமி வந்து சிதம்பரத்துல ஆடுறேன்னு சொல்லிட்டு உத்தரகோசமங்கையில அம்பாளுக்கு ரகசியமா தாண்டவம் காமிச்சிட்டார். தாண்டவமா அவர் காமிச்சதும் இல்லாம அங்க எப்படியெல்லாம் நான் செய்ய போறேன் அப்படிங்கிறத இங்க ரிஹர்சல் பண்ணி பார்த்திருக்கேன். அதாவது எப்படி தாண்டவம் ஆடியிருக்கேங்கிறத முதல்ல இங்க சொல்லியிருக்காரு. இந்த மாதிரிதான் சிதம்பரத்துல நடக்க போகுது அப்படின்னு.
அதனாலதான் அரையில் ஆடியதற்கு முன்பாக அம்பலத்தில் ஆடுறது. பாண்டியர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலம் இதான். பாண்டியர்கள் உருவாகிறதுக்கான சுவாமி வந்து முதல் முதல்ல அடித்தளம் போட்டு உத்தரகோசமங்கையில இருந்து வந்த உத்தரகோசமங்கையை தரிசனம் பண்ணிட்டு தான் நீங்க போகணும் அப்படின்னு சொல்றாங்க. பாண்டியர்களுடைய தலைநகரமே மதுரை தான், மதுராபுரி கஷேத்திரம் அப்படின்னு சொல்றது. உத்தரகோசமங்கை அதற்கு முன்னாடியே தோன்றியது. அதனால வந்து சுவாமியோடைய சொந்த ஊர் இந்த ஊர் தான் அப்படின்னு சொல்றாங்க. manikavasagar வந்து முக்கியமா நிறைய பாடல் பாடினார். பஞ்ச தீர்த்தம் உள்ள ஸ்தலம். 9 தீர்த்தம் இருக்கு, ஆனால் சிலது தெரியாது, உள்ளுக்குள்ள இருக்கு. இங்கே வந்து ஒரு விசேஷ தீர்த்தம் வந்து அக்னி தீர்த்தம் தான், தெப்பக்குளம் இருக்கு. அதற்கு முன்னாடி தான் வந்து சகசரலிங்கம். சகசரம்னா 1000. அந்த 1000 ரிஷிகளுக்கு காட்சி கொடுத்து அந்த 1000 ரிஷிகள் வந்து சிவபெருமான் வந்து இலங்கைக்கு போயிட்டாரு அப்படிங்கிறதுனால அவருக்கு அடிபட்டுருச்சே, அவரை நம்மளால காப்பாற்ற முடியலையேன்னு அந்த அக்னியில எரிஞ்சிட்டார். அந்த அக்னியில எரிஞ்சவால சுவாமி காட்சி கொடுத்து தன்னுள் அடக்கி தன்வயப்படுத்தி 1000 ரிஷிகளோட காட்சி கொடுத்து இங்க இருக்கார். சகசரம்னா 1000, 1008 லிங்கம். அந்த ஒரு லிங்கத்தை தரிசனம் பண்ணா 1000 லிங்கத்தை தரிசனம் பண்றதற்காக ஒரு ஐதீகம். சிதம்பரத்தை தரிசனம் பண்ணா முக்தி, காசியில இறந்தா முக்தி, திருவாரூர்ல பிறந்தா முக்தி, திருவண்ணாமலையை நினைச்சாலே முக்தி, திரு ஆலவாய் அப்படின்னு சொன்னாலே முக்தி, அவிநாசின்னு கேட்டாலே முக்தி, காஞ்சிபுரத்துல வாழ்ந்தா முக்தி, உத்தரகோசமங்கை மண்ணை மிதிச்சாலே முக்தி. அதான் மண்ணை உத்தரகோசமங்கை கரசின்னு சொல்லுவோம். இந்த ஊருக்கு வரணும்னா பிராப்தம் இருந்தால் தான் வர முடியும். மனிதர்களுடைய வாழ்நாளில் manikavasagar சொல்றது, மனிதர்களுடைய வாழ்நாளில் திருவாரூர் உத்தரகோசமங்கையும் கண்டிப்பாக போகணுமா, அப்போ தான் அவளுடைய லைஃப் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். அதாவது உங்களுடைய வாழ்க்கை முழுமை அடைகிறதுக்காக ஒரு இந்த ஜென்மத்தோடைய பராபலனுடைய பலன் உத்தரகோசமங்கையே திருவாரூர். இங்கே வந்து ரூபமா இருக்கார், அங்கே அரூபமா இருக்கார். இங்கே லிங்க வடிவம், அங்கே மனித வடிவம். தியாகராஜ பெருமான், தியாகராஜ சுவாமி வந்து நம்மளை மாதிரி உற்சவமூர்த்தியா இருப்பார். இங்கே வந்து லிங்க வடிவம். இது ரெண்டும் வந்து சுவாமியோடைய முக்கியமான உற்சவம். வலது பக்கம் போங்க, அப்படி நடராஜர் இருக்கும். இப்போ 12:30க்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸ்படிகலிங்க மரகலிங்கத்தை வச்சு அண்ணா அபிஷேகம், அது எங்கேயுமே பார்க்க முடியாது. 11 இடத்துல தமிழ்நாட்டில் அண்ணாபிஷேகம் நடக்குது. மரகதலிங்கம் 11 இடத்துல இருக்கு. ஆனால் அண்ணாபிஷேகம் வந்து இங்கே மட்டும்தான் நடக்கும். ஐப்பசி பௌர்ணமிக்கு எல்லா கோயிலையும் நடக்கும். அதை அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க. இங்கே டெய்லி அண்ணாபிஷேகம் பண்ணுறதே பார்க்கலாம். இப்படி சுற்றி ஒரு லைனாக வாங்க.